கொள்கையா அப்படி பார்க்கும்போது, தமிழரா கொள்கையான்னு பார்க்கும்போது அங்க வந்து கொள்கை தான் ஜெயிக்கணும். பல்வேறு வழக்குகள்ல மக்கள் பக்கம் நின்று இருக்கு. கொள்கை அடிப்படையில இங்க வந்து நடக்கிற போர் தான் கொள்கைக்கோ சமூக நீதிக்கோ நடக்கிற போராட்டம் தான். சுதர்சன் ரெட்டியை சப்போர்ட் பண்ணும். இது வந்து மைனாரிட்டியா இருந்தாலும் அவங்களுடைய பிரதிநிதித்துவம் வந்து விட்டு கொடுக்கப்படக்கூடாது. பல விஷயங்கள் வந்து எதிர்கட்சிகள் தரப்புல பேச.
திரு CP Radhakrishnan அவர்களை வந்து துணை குடியரசுத் தலைவராக்குவதன் மூலம், மாநிலங்களவை தலைவராக்குவதன் மூலம் நாம் எதிர்பாராத சில சர்ச்சைக்குரிய சட்டங்களை அமுலாக்குவதற்கு பாஜக முயல்வதாக நம்ம கணிக்கலாமா? தமிழ் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் WORLDPRINCE. உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மூத்த பத்திரிகை ஆசிரியர், செய்தியாளர், தமிழக அரசியலை கடந்த 40 ஆண்டுகளுக்கு மேலாக தேசிய அரசியலையும் மாநில அரசையும் ஆய்ந்து ஆராய்ச்சி செய்து வரக்கூடிய மனிதர் திரு ரமேஷ் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். இனிய தமிழ் வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்று தேசிய அளவிலான பேசுபொருளாக இருப்பது துணை குடியரசுத் தலைவருடைய தேர்தல். பட் வந்து திரு CP Radhakrishnan அவர்களை வந்து NDA கூட்டணி அறிவிச்சிருக்காங்க. தமிழருக்கு ஓட்டு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இங்க பதிவு செய்யப்படுகிறது. இந்த பக்கம் வந்து இந்தியா கூட்டணி சார்பா ரெட்டி அவர்கள் அறிவிக்கப்பட்டிருக்காங்க, முன்னாள் உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற நீதிபதி. இப்ப இந்த விஷயத்தை நம்ம எப்படி சார் பார்க்கணும் சார்?
CP Radhakrishnan முன்னாள் தமிழக பிஜேபியுடைய தலைவராக இருந்தார். கோவை நாடாளுமன்றத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர், மத்திய அமைச்சராக இருந்திருக்காரு. அதனால அவருக்கு அகில இந்திய அளவுல பரவலான ஒரு பார்வை இருக்கு, அறிமுகம் பார்வை இதெல்லாம் இருக்கு.
அறிமுகம்
அதனால அவர் வரணும் அப்படின்றது ஒரு தரப்பு எண்ணம். இன்னொரு தரப்புல வந்து சுதர்சன் ரெட்டி ஆந்திராவை சேர்ந்தவர், உச்ச நீதிமன்ற முன்னாள் நீதிபதியாக இருந்தவர், அவரை வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு ஒரு இது. யாரை யார் தேர்ந்தெடுக்கிறதுன்றது வந்து முடிவெடுக்கக்கூடியவர்கள் வந்து எம்பிக்கள். அதுக்கான தேர்தல் வந்து வரப்போகுது, அவங்க தான் முடிவெடுக்கணும். எம்பிக்கள் வந்து யாருன்னா மக்கள் பிரதிநிதிகள். அவங்க தான் வந்து ஒட்டுமொத்த மக்களுடைய குரலாக இருக்கக்கூடியவர்கள். அவங்க வந்து இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு இப்போ தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் ஒரு தமிழர் என்பதால் CP ராதாகிருஷ்ணனை ஆதரிக்கணும் அப்படின்னு ஒரு குரல் இருந்திருக்கு. தமிழர்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லை என்ற ஒரு பார்வை இருந்தது. இப்போ வந்து அது தவறான ஒரு வாதம். நம்ம தமிழ்நாட்டில இருந்துதான் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் ஒருத்தர் வந்து துணை ஜனாதிபதியா இருந்திருக்கார். அவர் ஜனாதிபதியாகவே உயர்ந்திருக்கார். அவர் வந்து மிக சிறந்த கல்வியாளர். அவர் சர்வ புத்தகங்களையும் படித்தவர். எல்லா தரப்புலையும் வந்து அவருக்கு வந்து நல்ல ஒரு அறிவாளி, அறிவு ஜீவி என்ற ஒரு பெயர் வந்து அவருக்கு வந்து இந்தியா முழுவதும் இருந்தது, தமிழ்நாட்டிலேயும் இருந்தது. அதே மாதிரி டி நகர்ல வெங்கடகிரி கிரி ரோடுன்னு ஒரு ரோடு இருக்குது. அந்த ரோடு எதனால வந்ததுன்னா, we. We. கிரி வந்து நம்முடைய துணை ஜனாதிபதி முதல் முறையா வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து முதல் முறையா அன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து துணை ஜனாதிபதியாக வந்து அந்த we. We. கிரி வந்து ஜனாதிபதியாகவே பதவி உயர்வு பெற்றார். பதவி உயர்வு. அதுக்கு பிறகு வெங்கட்ராமன் அவரும் வந்து நம்ம தென் சென்னையில பாராளுமன்ற தொகுதியில நின்று போட்டியிட்டவர். ஜனாதிபதியா அவர் எம்பியாக முடியாவிட்டாலும் ஜனாதிபதியாக ஆனார். இப்படி வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து பிரதிநிதித்துவம் இருந்தது. இப்போ வந்து நம்ம யாரை ஆதரிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ஒரு கொள்கையா அப்படி பார்க்கும்போது, தமிழரா கொள்கையான்னு பார்க்கும்போது அங்க வந்து கொள்கை தான் ஜெயிக்கணும். இப்போ வந்து இவர் வந்து எஸ்சி எஸ்டி கமிஷன்ல ஆந்திராவில இருந்து அந்த குழுவுக்கு தலைவராக இருந்து மிக பிற்படுத்த மிக பின்தங்கிய நிலையில பல்லாயிரம் ஆண்டு காலத்தின் காலமாக ஒடுக்கப்பட்டிருந்த மக்களுக்கு வந்து சலுகைகளை, அதாவது சலுகைகள் என்று சொல்றது தவறு, அவங்களுக்கான உரிமைகளை வந்து கொடுக்கணும்னு பரிந்துரை செய்தவர்.
இப்ப
பல பல நல்ல தீர்ப்புகளை வந்து வழங்கியவர்.
நாடாளுமன்ற உறுப்பினர்களை வந்து மக்களின் பிரதிநிதிகள் நீங்க கொடுத்துறீங்க. ஆனா இன்று நாடாளுமன்ற பிரதிநிதிகள் கட்சியினுடைய எண்ணத்தை தானே பிரதிபலிக்க முடியும். ஒரு கட்சி இப்ப இந்தியா கூட்டணினா அவர்கள் சொல்லக்கூடிய தலைமை சொல்லக்கூடியவர்கள் தான் ஆதரிக்க முடியும். அது மாதிரி என்டிஏ கூட்டணி அவர்கள் சொல்லக்கூடிய தலைமை தான் ஆதரிக்க முடியும். அப்படிங்கும்போது அவர்களை மக்கள் பிரதிநிதிகளாக நம்ம எப்படி கணக்கு எடுத்துக்க முடியும்? மக்களுடைய விருப்பமா படி தேர்ந்தெடுக்க முடியாது இல்லையா? இப்ப குடியரசுத் தலைவரை, துணை குடியரசுத் தலைவரை
மக்களுடைய விருப்பத்தின் அடிப்படையில தான் வந்து இந்த எம்பிக்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இந்த எம்பிக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவங்க எந்த கொள்கையை ஆதரிக்கிறாங்க? இப்போ அவங்க வந்து தேசிய கல்விக் கொள்கையை வந்து ஆதரிக்கிறாங்க. இந்த தமிழ்நாட்டை சேர்ந்த அந்த எந்த கட்சி தலைவர்களாக அவங்க இருக்கணும், தேசிய கல்விக் கொள்கையை ஆதரிக்கல.
நாடாளுமன்ற உறுப்பினர்கள்
அப்புறம் ஆளுநர்கள் தான் அதிகாரம் செலுத்தணும் அப்படின்ற விஷயத்த வந்து அவங்க ஆதரிக்கல. ஏன்னா அதுக்கு எதுக்கு வந்து எலெக்ஷனு? அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டதெல்லாம் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அந்த விஷயங்கள்ல நீங்க சொல்ற சில விஷயங்கள்ல அவங்க மாறுபட்டு இருக்கலாம். பல விஷயங்கள்ல தமிழ்நாட்டுக்கான விஷயங்கள்ல அவங்க வந்து குரல் கொடுக்குறாங்க. அவங்க குரல் கொடுக்கறதின் அடிப்படையில அவங்க வந்து தமிழ்நாட்டு பிரதிநிதிகள் தான், மக்கள் பிரதிநிதிகள் தான். அதுல எந்த இதுவும் கிடையாது. சில பேர் சில தவறுகள் செய்திருக்கலாம். அதை வைத்து நம்ம முழுமையா வந்து அவங்க வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய குரலை எதிரொலிக்கவில்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
இல்ல, பொது வெளிகள்ல என்ன ஒரு கருத்து வருதுன்னா, ஏற்கனவே மூப்பனார் அவர்களுக்கு தேசிய அளவிலான ஒரு வாய்ப்பு வரும்பொழுது அதை தட்டி கழித்தார்கள். அப்துல் கலாம் அவர்களுக்கு எதிராக லட்சுமி சகல் அவர்களை நிறுத்தினார்கள் அப்படின்னும் பொழுது தமிழர்களுக்கான எதிரான நிலைப்பாடு சிபி ராதாகிருஷ்ணன் விஷயத்திலையும் தொடர்கிறதா? இன்னைக்கு அவரை சங்கி அப்படின்னு குறிப்பிடக்கூடியவர்கள் அன்று சங்கி அல்லாத திரு அப்துல் கலாம் அவர்களுக்கும் எதிராக தான் செயல்பட்டார்கள், திரு மூப்பனார் அவர்களுக்கும் எதிராக தான் செயல்பட்டார்கள். அப்ப இந்த விஷயத்தை நம்ம எப்படி பார்க்கலாம் சார்?
மூப்பனாராக இருந்தாலும் சரி, அவர் வந்து போட்டி, அவர் பற்றி பல கேள்விகள் எழுந்தது. தேவகவுடா வந்து பிரதமர் ஆனாரு அந்த டைம்ல. அப்ப மூப்பனார் பத்தி கலைஞர்கிட்ட கேள்வி எழுப்பினாங்க, என்ன நீங்க வந்து பிரதமராக தேசிய அரசியல் நுழையலாமா அல்லது பிரதமராக நீங்க வாய்ப்பு உண்டா அப்படின்லாம் கேட்டாங்க. அப்போ என்னுடைய உயரம் எனக்கு தெரியும்னு கலைஞர் சொன்னார்.
எனக்கு தெரியும்.
அவர் வந்து கலைஞரே அப்படி ஒரு விஷயத்தை வச்சிருக்காரு, என்னுடைய உயரம் எனக்கு தெரியும்னு. ஆனா அதுக்கான வாய்ப்பு வந்து அவர் பயன்படுத்திட்டு இருப்பாருன்றது வேற விஷயம்.
இருந்தாலும் கூட மூப்பனாருக்கு அந்த வாய்ப்பை வழங்கியிருக்கலாம் இல்லையா? கலைஞர் நினைத்திருந்தால் அது கண்டிப்பா செஞ்சிருக்க முடியும் தானே சொல்லப்படுகிறது.
கலைஞர் நினைத்திருந்தால் செய்திருக்க முடியுமா முடியாதா அப்படின்றது அகில இந்திய அளவுல அதை வந்து கலைஞர் மட்டுமே முடிவெடுக்க முடியாது. அந்த நேரத்துல காங்கிரஸும் அன்றைக்கு வந்து முடிவெடுத்திருக்க முடியும். என்ன காரணம்னா, அவர் காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி தமிழ் மாநில காங்கிரஸுக்கு வந்து அவர் வந்துட்டார். அந்த டைம்ல வந்து அவங்க வந்து அதை எதிர்ப்பார்களா என்பது வந்து ஒரு பெரிய சந்தேகம். கலைஞர் மட்டுமே அப்படின்றதெல்லாம் முடிவெடுக்க முடியாது. அன்றைய சூழ்நிலையில மூப்பனார் வந்து காங்கிரஸுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டில இருந்து காங்கிரஸ்ல இருந்து வெளியே வந்தார்.
நிலைப்பாட்டில் தான் வந்தார், வெளில வந்தார்.
அவங்க அதை பார்ப்பாங்களா? தேவகவுடான்றது வந்து ஒரு ஜனதா தளத்தினுடைய பிரதிநிதியா ஒரு வராரு, அவரை வந்து தேர்ந்தெடுத்தாங்க. நீங்க இதை வச்சு முடிவெடுக்க முடியாது.
திரு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் மீது சங்கி அப்படின்ற முத்திரையை கொடுக்கக்கூடிய ஒரு தரப்பு, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா திரு சுதர்ஷன் ரெட்டி அவர்கள் வந்து போபால் விஷவாயு ஏரி அந்த பிரச்சனையில சம்பந்தப்பட்ட நிறுவனத்தின் மீது மேல்முறையீடு போடாம அந்த வழக்கை தள்ளுபடி செய்வதற்கான நீதி தீர்ப்பை வழங்கியவர். அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு அவங்க முன்னிறுத்துறாங்க அப்படின்ற.
அவர் வந்து பல்வேறு வழக்குகள்ல மக்கள் பக்கம் நின்று இருக்காரு. உச்ச நீதிமன்றமாகட்டும் உயர் நீதிமன்றமாகட்டும் அவர் நீதிபதிகளா இருக்கும்போது இந்த விஷயங்கள் பல விஷயங்கள் வந்து அவர் மேல சொல்லப்படுகிற விஷயங்கள் நீதி வாதம் பிரதிவாதம் இந்த அடிப்படையில தான் எடுத்து பார்க்கணுமே தவிர அவர் தான் இது வெளியேற்றத்துக்கு காரணமா இருந்தார் அப்படின்னா சொல்ல முடியாது. அவர் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுடைய பிரதிநிதியா இருந்து நல்ல ஒரு இதெல்லாம் பண்ணியிருக்காரு. இவங்க வந்து இங்க பாத்தீங்கன்னா கொள்கை அடிப்படையில இங்க வந்து நடக்கிற போர் தான் கொள்கைக்கோ சமூக நீதிக்கோ நடக்கிற போராட்டம் தானே தவிர இதுல வந்து இதெல்லாம் கிடையாது. அது தமிழரா? இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இதுல தமிழர் அல்லாதவர் என்ற விஷயங்கள்லாம் பார்க்காம ஒரு திமுக வந்து ஒரு கொள்கை அடிப்படையில இதுல வந்து சுதர்சன ரெட்டிக்கு துணை ஜனாதிபதிக்கான ஒரு இதுல தேர்தலில் சப்போர்ட் பண்றது ஒரு பெரிய விஷயம். இதுல வந்து நீங்க தேசிய அளவிலான பார்வையை பார்க்கறாங்கன்றது நீங்க வரவேற்கக்கூடிய விஷயம். அதனால இங்கதான் இங்க நம்ம தமிழர், அவர் வந்து தெலுங்கர் அப்படின்லாம் பார்க்க முடியாது. அவர் வந்து அந்த அகில இந்திய ரீதியில அந்த பதவிக்கு தகுதியானவரா?
இப்ப துணை ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வாக்குகள் என்டிஏ கூட்டணியில் இருந்தாலும் கூட எதிர்த்தரப்புல ஒரு வேட்பாளரை நிறுத்துவது எதை காட்டுகிறது? எதுக்காக சார் அதை நிறுத்தணும்னு?
அவங்க ஒரு கொள்கையை வந்து வலியுறுத்துறாங்க. ஒரு கட்சியின் பார்வைன்றது வேற, கொள்கையின் பார்வைன்றது வேற. இந்த கொள்கை வழியில இவங்க வந்து அந்த சுதர்சன் ரெட்டியை சப்போர்ட் பண்ண, இது வந்து மைனாரிட்டியா இருந்தாலும் அவங்களுடைய பிரதிநிதித்துவம் வந்து விட்டு கொடுக்கப்படக்கூடாது. பல விஷயங்கள் வந்து எதிர்கட்சிகள் தரப்புல பேசப்படும் போது அவங்களுக்கும் பாராளுமன்றத்துல வந்து இன்னைக்கு பல சட்ட மசோதாக்கள் வந்து விவாதம் இல்லாமல் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. ஒரு குடியரசுத் தலைவர் எதிர்கட்சிகள் தரப்புல ஒரு குடியரசுத் தலைவர் வரும்போது அந்த குடியரசுத் தலைவர் வந்து அதை வந்து குடியரசு துணைத் தலைவர்ன்றவர் வந்து அதை வந்து ஒரு நடுநிலையோடு செயல்படக்கூடியவராகவும் இருக்கணும்.
மாநிலங்களவை தலைவராகவும் இருக்காரு இவர்.
நடுநிலைன்றது வந்து வேற, நடுநிலைன்னு சொல்லுது எது நியாயமோ அந்த பக்கம் நிக்கணும், அதுக்காக அவங்க சப்போர்ட் பண்ணலாம்.
இப்ப திரு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை வந்து துணை குடியரசுத் தலைவர் ஆக்குவதன் மூலம், மாநிலங்களவை தலைவராக்குவதன் மூலம் நாம் எதிர்பாராத சில சர்ச்சைக்குரிய சட்டங்களை அமுலாக்குவதற்கு பாஜக முயல்வதாக நம்ம கணிக்கலாமா அதை? ஏன்னா மாநிலங்களவையின் தலைவர் அப்படின்னும் போது அதுல பாஸ் பண்றதுக்கான சட்டங்களை பாஸ் பண்றதுக்கான அதிகாரம் அவருக்கு இருக்கிறது. சூழ்நிலைக்கேற்ற அரசுக்கு ஆதரவாக சில செயல்பாடுகளை முன்னிறுத்த முடியும் இல்லையா அவரை?
பல விஷயங்கள் இப்ப நடந்துட்டு இருக்கு. இப்ப தேர்தல் சம்பந்தப்பட்ட விவாதங்கள் பெரிய அளவுல தேசிய அளவுல போயிட்டு இருக்கு. இன்னொன்னு, வருங்காலத்துல சட்டமன்ற தேர்தல் வர இருக்கு தமிழ்நாட்டுல. 2026 சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டுல வர இருக்கு. அந்த தேர்தலுக்காக இவர்கள் வந்து இப்படி ஒரு துணை குடியரசுத் தலைவர் என்ற ஒரு ஆயுதத்தை உபயோகிக்கிறார்கள்.
எந்த மாதிரியான தாக்குதலா நீங்க பாக்குறீங்க? அதை ஒரு உளவியல் தாக்குதலா பாக்குறீங்களா, இல்ல எப்படி அது தோணுது? இப்ப அவரை வந்து ராஜினாமா செய்ய வைத்து ஒரு குடியரசு துணைத் தலைவர் தேர்தலை கொண்டு வருவதற்கான அவசியமே கிடையாது. ஆனா அவரை வலுக்கட்டாயமாகவோ அல்லது ஏதோ ஒரு காரணத்துல அவரை நவுத்திட்டு இப்ப இன்னொரு தேர்தலை திணிக்கிறார்கள் அப்படின்றது என்ன அவர்களுடைய உள்நோக்கமாக இருக்க முடியும்?
ஒரு சாதகமான ஒரு துணை குடியரசுத் தலைவரை அவர்கள் வந்து தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
ஒரு துணை குடியரசுத் தலைவருக்கான அதிகாரமாக என்ன சார் நம்ம பார்க்கலாம்? உச்சபட்ச அதிகாரமாக குடியரசுத் தலைவரை தாண்டி துணை குடியரசுத் தலைவர் இதை நேரடியாக செய்ய முடியும் அப்படின்றது
அவர் அவைத்தலைவராக இருந்து சில விஷயங்கள் செய்யலாம். அவைத்தலைவராக இருக்கும்போது சபையை வந்து ஒரு அருமையா நடத்த முடியும். அவர் வந்து ரெண்டு தரப்புக்கும், ஆளுங்கட்சிக்கோ எதிர் தரப்புக்கோ இடையிலான குரல் வரும்போது அவர் வந்து நியாயமான விஷயங்களை வந்து முன்வைக்க, அந்த விஷயங்களை நம்ம வந்து தமிழ்நாட்டின் மக்கள் வந்து எதிர்பார்க்கிறாங்க. எதிர்கட்சி தலைவர்கள் அதெல்லாம் எதிர்பார்க்கிறாங்க. இன்னொன்னு, ஒரு குடியரசுத் தலைவர் வேட்பாளர் வந்து தமிழரா அல்லாதவரா என்பது வந்து வேறு விஷயம். அதாவது ஒரு குடியரசுத் தலைவர் துணைத் தலைவரை நிறுத்தும் போது எதிர்கட்சிகளை கூப்பிட்டு நீங்க வந்து
ஒருமித்த ஆதரவு கொடுக்கும்.
ஒரு கூட்டம் நடத்தி நம்மளாம் சேர்ந்து ஒரு வேட்பாளர் நிறுத்தலாம் அப்படின்னு ஏன் வந்து பேசியிருக்க கூடாது? பேசியிருந்தா இன்னும் சிறப்பானதா இருந்திருக்கும். ஆளுங்கட்சிக்கு ஒரு உரிய மரியாதை கிடைக்கும்.
பிஜேபியினுடைய ஒவ்வொரு முடிவுக்கும் வந்து ஒவ்வொரு காரணம் கற்பிக்கிறது இருக்கு இல்லையா, அதை வந்து இல்லாம போயிருக்கும். எதிர்கட்சிகளை கூப்பிட்டு நீங்க ஒரு வேட்பாளர் நிற்கிறீங்களா, சரி இவர் நல்ல வேட்பாளர் இந்தாங்க, இவரை பாருங்க, இல்ல இவரை பாருங்க. இவங்க எல்லாம் வந்து முதல்ல வந்து ஒரு RSS பின்னணியில இருக்கிறவங்க வந்து
இந்த தேர்தலே வந்து RSS சித்து விளையாட்டுன்னு சொல்லலாமா? குடியரசு துணைத் தலைவருக்கான தேர்தலை, அதுக்கான ஆயுத்தங்களை, அது சிபி ராதாகிருஷ்ணன் வந்து ஒரு தேர்ந்த RSS வாதி, உலகம் அறிந்த ஒரு மனிதர். அப்ப வந்து அவரை கொண்டு வருவதற்கு காரணம் அதிகார மையங்களை அனைத்தையும் RSS உடைய மனிதர்கள் கைப்பற்றுவதற்கான முயற்சிகள், யுக்திகள்னு சொல்ல முடியாது.
தமிழ்நாட்டினுடைய பிஜேபியினுடைய மையமா இருக்கிறது வந்து கோவை மாவட்டம். கோவை வந்து பிஜேபியினுடைய ஒரு பெரிய மையப்பகுதி. அங்க அதே இப்போ நீங்க பேசுறீங்க, சிபி ராதாகிருஷ்ணன் ஒரு தமிழர், அவர் வந்து தோற்கடிச்சிட்டாங்க. ஏன் நல்ல கண்ணும் தமிழர் தானே. அவர் கோவை மாவட்டத்துல வந்து இப்போ கோவையில எலெக்ஷன் ஒரு தகவல் வந்து அந்த கோவை மாவட்ட கோவை பாராளுமன்ற தேர்தலில் நல்ல கண்ணு ரொம்ப நேரமா நின்று கையெடுத்து கும்பிட்டு இருந்தாராம். அந்த காட்சியை ஜெயலலிதா பார்த்திருக்காங்க. அதிமுகவினர் கூப்பிட்டு நல்ல கண்ணுக்கு ஒரு சேர் போடுங்க அப்படின்னு சொல்லி. இப்படி ஒரு மிக சிறந்த தலைவர், நேர்மையான தலைவர், அவங்களெல்லாம் நீங்க வந்து கோயம்புத்தூர்ல சப்போர்ட் பண்ணுங்க. கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கு சிபி ராதாகிருஷ்ணன்.
இல்ல, அது மக்கள் நேரடியாக ஓட்டு போடுறது தானே. அவர் வந்து
அதான் அந்த தேர்ந்தெடுக்காம போனதுக்கு யார் காரணம்? பிஜேபியும் ஒரு காரணம். அன்னைக்கு பிஜேபிக்கு எதிராக தான் வந்து பிஜேபிக்கும் ஒரு காரணம், பிஜேபியும் ஒரு காரணம். அவர் வந்து ஜெயிக்க முடியல. அதே கோவை மாவட்டத்தை சேர்ந்தவர், தமிழ்நாட்டை சேர்ந்த மிக சிறந்த மனிதர், அவரை வந்து மக்கள் தேர்ந்தெடுக்கல. அன்னைக்கு வந்து அதை பத்தி யாரும் கேள்வி கேட்கல. ஏன் வந்து சிபி ராதாகிருஷ்ணன் வரணும், அவர் வரணும்னு கேட்கல. அவர் வந்து துணை குடியரசுத் தலைவர் என்பதை விட எதிர்கட்சிகள் வந்து அவர் வந்து ஒரு பிஜேபியினுடைய கொள்கைக்கான தலைவராக தான் பார்க்கிறாங்க.
நன்றி,
இப்ப கொள்கைக்கு எதிராக வந்து அவங்க ஓட்டு போடணும்னு முன் வந்திருக்கிறது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். தமிழர்களுடைய தமிழன், தமிழ் பண்பாடு இதெல்லாம் ஒரு விஷயமா இருந்தாலும் தேசிய அளவுல யார் வந்து ஒரு நல்ல வேட்பாளர் அப்படின்னு தான் பார்த்து அவங்க வந்து எதிர்கட்சிகள் வந்து சுதர்சன் ரெட்டியை ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் சப்போர்ட் பண்ணாங்க. இது வந்து தென்னிந்திய மாநிலங்களுக்கான குரலா நான் பார்க்கிறேன்.
மிக்க நன்றி சார். இந்த துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் தமிழரா தெலுங்கரா அப்படின்ற கேள்விகளை தாண்டி தேசியம் அப்படின்றதுதான் முன்னிலைப்படுத்தப்படுகிறது, மக்கள் நலன் அப்படின்றதுதான் முன்னிலைப்படுத்தப்படுகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் எடுக்கக்கூடிய இந்த நிலைப்பாடு சரியானது அப்படின்றது நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து நான் உணர்கிறேன். மக்களும் அதை உணர்ந்து கொள்வார்கள் என்று நம்புகிறேன்.
இந்த நேர்காணலுக்கு நேரம் ஒதுக்கி தந்ததற்காக நன்றி சார். ஜெய்ஹிந்த்.
வாழ்த்துக்கள். உங்களுடைய தொலைக்காட்சி நல்ல ஒரு மக்கள் ஆதரவை பெற்று வர வேண்டும். எனக்கு இந்த வாய்ப்பை தந்தமைக்காக, என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக உங்களுக்கு என்னுடைய நன்றியை.